டேய், இன்னைக்கு கார்த்திக் பர்த்டேடா, தெரியும்ல? எல்லாரும் கிளம்பி வாங்கடா.
ஆ, தெரியும் தெரியும், நாங்களாம் வரல. மறக்கிற மாதிரியா பண்ணிருக்கான் அவன். அவன்கிட்ட பேச கூட பிடிக்கலடா எனக்கு. சி.
ஏய், என்னடா இப்படி பேசுற? மறந்துடுறா, பாவம்டா அவன். ஏற்கனவே தனியா இருக்க மாதிரி ஃபீல் பண்றான்.
போடா வெயிடா.
என்னடா, யாரோ வராங்களா?
இல்லடா, எல்லாருக்கும் வேலை இருக்கான். நம்மளே வெட்டலாமா?
எப்படா வருவானுங்க? வேலை தான் இருக்காது, சும்மா சொல்லுவாங்க. அதான் அவங்க வெயிட் பண்ணிட்டேனே.
சரி விடுறா, நம்ம வெட்டலாம் வா. ஃபீல் பண்ணாத, எல்லாமே சரியாயிடும். வெட்டு கார்த்தி. வாங்கடா.
நான் வர மாட்டேங்க நினச்சேன்டா. தேங்க்ஸ்டா, சாரிடா, இதை பண்ணியிருந்தேன்.
நம்ம எல்லாரும் இப்படி ஒண்ணா இருந்து எவ்வளோ நாள் ஆச்சுல? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க தப்பு பண்ணா அந்த தப்பு பெருசா, இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க பெருசா? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான் பெருசுன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. நீங்களாம் ரொம்ப கிரேட்ரா. இனிமேல் நம்ம எதுக்குமே சண்டையே போட்டுக்க வேணாம். எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம், சரியா?